Hi friends and Shami Pay புது ஏஜென்ட் அண்டு பழைய ஏஜென்ட் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சமிபேல வந்து ரீசார்ஜ் பில் பேமெண்ட் சர்வீஸ் மட்டும்தான் கொடுத்துட்ருந்தோம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம பேங்கிங் சர்வீஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இதுதான் புது ஆப்போட ரிவ்யூ, எப்படி ஒர்க் ஆகும் என்னன்ற வீடியோவில் பார்த்துக்கோங்க. ஆப்பு லா உள்ளே போனோடனே இந்த மாதிரி தான் கேட்கும். அதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து நம்ம அனுப்பிடுவோம். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா புதுசாக மொபைலில் இன் லாகின் பண்ணுறப்ப ஓடிபி கேட்கும், சரிங்களா? ஓடிபி போட்டதுக்கப்புறம் செக்யூரிட்டி பின் கேட்கும். செக்யூரிட்டி பின் போட்டுக்கோங்க. நான் இது ஆல்ரெடி லாகின் பண்ணாலும் ஓடிபி கேட்கல, உள்ளே போயிடும், சரிங்களா? உள்ளே போனோன்னா இதாங்க நம்மளோட புது ஆப்பு. இந்த ஆப்பில் வந்து என்னென்ன பு புதுசாக கொண்டு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூபிஐ ஆட் மணின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இது என்னென்னா நம்மளோட ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இதிலிருந்து நம்ம வேலெட்டுக்கு வந்து அமௌண்ட் லோட் பண்ணிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா வரையும் லோட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக உங்களோட வேலெட்டில் அப்டேட் ஆயிரும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், சரிங்களா? இது யூபிஐ ஆட் மணி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். கியூஆர் கோடு எப்படின்னா, கியூஆர் கோடை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட கியூஆர் கோடு வந்து ஷோ ஆகும். நீங்கள் எதுலேருந்து பேமெண்ட் பண்ணாலும் போட்டுக்கலாம். கஸ்டமர்கிட்ட பேமெண்ட் அக்செப்ட் பண்ணாலும் எதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு பேமெண்ட் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா, பேமெண்ட் போட்டதுக்கப்புறம் ரெக்வஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பேமெண்ட் ரெக்வஸ்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிங்களோ அந்த அமௌண்ட்டு, யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர் வந்திருக்கும், டேட்டு, ரிமார்க்ஸு போட்டு பேமெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் முப்பது நிமிஷத்துக்குள்ளே உங்களோட வேலெட்டில் வந்து அமௌண்ட் ஆட் ஆயிரும், சரிங்களா? இது பேமெண்ட் ரெக்வஸ்ட் கொடு கியூஆர் பே கியூஆர் கோடு மூலமாக லோட் பண்ணுற ஆப்ஷனு. இது இப்போ ரெக்வஸ்ட் கொடுக்குற வந்து சார்ஜஸ் வரும், சரிங்களா? அது ஒரு லிமிட்டட் அமௌண்ட்லேருந்து பண்ணிக்கலாம். ஆட் பண்ணுற வேலெட்டில் ஆட் பண்ணுறதுக்கு வந்து மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஒன்று யூபிஐ ஆட் பண்ணி, ரெண்டாவது கியூஆர் கோட்லேருந்து பேமெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறது, மூணாவது வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணிட்டு பேமெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்குறது மூணாவது உள்ளது. அமௌண்ட்டு ஐஎம்பிஎஸ்ஸா நெஃப்டா எதில் போட்டிங்களோ அதை போட்டுக்கணும். கேஷ்னா கேஷ் டெபாசிட். ஐஎம்பிஎஸ் கிளிக் பண்ணிட்டு நம்ம பேங்க் எல்லாமே அதில் ஷோ ஆகும். எதில் போட்டிங்களோ அந்த பேங்க்கை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த reference number, remarks, payment slip எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு பேமெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி மேக்ஸிமம் தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு லோடிங் ஆயிரும். பேங்க் டீட்டெயில் வந்து நீங்கள் நம்ம என்னென்ன என்னென்ன பேங்க் யூஸ் பண்ணுறோமோ அந்த பேங்க் பூரா காட்டும், சரிங்களா? இது மேலே உள்ள ஃபோர் அந்த லைனில் உள்ள சர்வீஸ். அது கீழே பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன சர்வீஸ் கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பிபிஐ லோடிங் சொல்லி மணி ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு நம்பருக்கு மூணு லட்ச ரூபா வரையும் அனுப்பிக்கலாம். ஒரு ஷார்ட்டுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் வரையும் போகும், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே போனோடனே மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் கொடுத்தோன்னே கஸ்டமரோட ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பர் கொடுத்தோன்னா ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா அக்கௌண்ட் ஆட் பண்ணுற பேஜ் போயிடும். அது போனதுக்கப்புறம் நீங்கள் அக்கௌண்ட் ஆட் பண்ணிட்டு சென்ட் பண்ணிக்கிற வேண்டியதான். இப்போ என்னோடய அக்கௌண்ட் நான் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? இதில் வந்து ப்ளஸ்ஸு கொடுத்தீங்கன்னா பேங்க்கு, அவங்க கஸ்டமர் பேர், bank, I F S C code, account number, mobile number. மொதல் கொடுக்குறது வந்து யார் பணம் அனுப்ப வராங்களோ அவங்களோட மொபைல் நம்பரு. இது வந்து பணம் யாருக்கு ரிசீவ் பண்ணுறாங்களோ அவங்க மொபைல் நம்பர் கொடுத்துட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா சார்ஜஸ் போக நேம் வெரிஃபை ஆகி ஆட் ஆயிரும். சரிங்களா? அதுக்கடுத்து ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தீங்கன்னா கேட்கும் ஐஎம்பிஎஸ்ஆ நெஃப்டானு. எதில் பண்ண போகிறோமோ கொடுத்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தோம்னா அமௌண்ட்டு போயிடும். இது பிபிஐ ட்ரான்ஸ்ஃபரு, இது normal money transfer. U P I money ட்ரான்ஸ்ஃபர்னால் U P I I D போட்டு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சர்வீஸ் வந்து டெஸ்டிங்கில் இருக்குது. அது ஒன் மந்த்துக்குள்ளே லைவ் ஆயிரும். லைவ் ஆகிறப்ப உங்களுக்கு சொல்லிடுவாங்க. சரிங்களா? இது மூணுமே மணி ட்ரான்ஸ்ஃபர். மொதல் ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறது, மூணாவது வந்து யூபிஐ ஐடி போட்டு பணம் அனுப்புறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் ஏடிஎம் இருக்குது. அது வந்து ஏஇபிஎஸ், நம்ம ஆதார் வச்சு பணம் எடுத்து கொடுக்குறது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேங்கோட ஏஇபிஎஸ் கொடுக்குறோம். மொதல் பேங்க் வந்து ஃபினோ, ரெண்டாவது பேங்க் வந்து என்எஸ்டிஎல். சரிங்களா? ரெண்டு பேங்கோட ஏஇபிஎஸ் கொடுக்குறோம். ஏஇபிஎஸ் வேலட் அமௌண்ட்டை செட்டில்மெண்ட் கொடுக்குறதுக்கு ரெண்டு பேங்கோட செட்டில்மெண்ட் கொடுக்குறோம். நம்ம மற்றவங்க மாதிரி ஒரு பேங்க் செட்டில்மெண்ட் கொடுத்துட்டு அது ஃபெயில்டு ஆகுது, பெண்டிங் இருக்குது, மூணு நாள் நாலு நாள் அந்த மாதிரி பிரச்சனையும் நம்மகிட்ட கிடையவே கிடையாது. ஏஇபி வேலட் செட்டில்மெண்ட் ஒன்று ரெண்டு. சரிங்களா? செட்டில்மெண்ட் ஒன்றில் வந்து உங்களுக்கு இஷ்யூ இருந்தால் நீங்கள் செட்டில்மெண்ட் டூவில் ட்ரை பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். செட்டில்மெண்ட் ஒன்று வந்து காலையில் ஒம்பது டு நைட் ஒம்பது மணி வரை மட்டும்தான் ஒர்க் ஆகும். செட்டில்மெண்ட் டூ வந்து twenty four into seven work ஆகும். சரிங்களா? ஒரு ஒரு ஏஜென்ட் வந்து மேக்ஸிமம் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்து மூணு அக்கௌண்ட் ஆட் பண்ணிக்கலாம். மூணு மூணு ஆறு அக்கௌண்ட் ஆட் பண்ணி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஏஇபிஎஸ் டு மெயின் வேலட்னா ஏஇபிஎஸ்ல இருக்கிற அமௌண்ட்டை வந்து மெயின் வேலட்டுக்கு மாற்றிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஆதார் ஏடிஎம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஏடிஎம் இருக்குது நம்மகிட்ட. எம்ஏடிஎம் பார்த்தீங்கன்னா டிவைஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அது டெபிட் கார்டு வச்சு பணம் எடுத்து கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா mobile recharge, D T H recharge, Google Play recharge, L I C payment கட்டிக்கலாம், இபி பில் கட்டிக்கலாம். பில் பேமெண்ட்டுக்கு பூராமே ஒரு பில்லுக்கு ஒரு ரூபா கமிஷன் நம்ம கொடுக்குறோம். யாருமே கமிஷன் கொடுக்கல, நம்ம கமிஷன் கொடுக்குறோம். எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணாலும் ஒரு ரூபா இன்ஸ்டண்ட்டாக கிரெடிட் ஆயிரும். பில்லுமே இன்ஸ்டண்ட்டாக கஸ்டமருக்கு ஏறிடும். சரிங்களா? அதுக்கடுத்து ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் இருக்குது. PAN card, motor insurance, travel எல்லாமே டெஸ்டிங்கில் இருக்குது. இந்த மூணும் இது வந்து மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ மந்த்தில் வந்து லைவ் பண்ணிடுவோம். சரிங்களா? இதான் நம்ம கொடுக்க ஓவரால் சர்வீஸு. இது போக பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிக்கு நம்மளுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஏஇபிஎஸ்லையும் எம்ஏடிஎம்லையும் நீங்கள் பணம் எடுத்தீங்கன்னா ஏஇபிஎஸ்சில் வந்து உள்ளே போனோடனே ஃபினோ ஏஇபிஎஸ் போனோம்னா கஸ்டமர் டீட்டெயில் எல்லாமே கேட்கும். அதில் வந்து கஸ்டமரோட மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு டிரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா அந்த டிரான்சாக்ஷன் வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா கஸ்டமரோட மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்லையும் நார்மல் எஸ்எம்எஸும் மெசேஜ் போயிடும். அவ நீங்கள் ரிசிப்ட் எடுத்து கொடுக்கன்ற அவசியமே கிடையாது. சரிங்களா? அவங்களோட என்ன மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுறீங்களோ அந்த நம்பருக்கு இந்த மாதிரி ஏஇபிஎஸ் வந்து இவ்வளோ பணம் விட்ரா இருக்குன்னு சொல்லி நார்மல் எஸ்எம்எஸும் போயிடும், வாட்ஸ்அப்லேயும் போயிடும். அதே மாதிரி தான் மைக்ரோ ஏடிஎம்க்கும் என்ன மொபைல் நம்பர் இன்ஸ்டேட் பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ரிசிப்ட் நீங்கள் கொடுக்கணும், ரிசிப்ட் எடுத்து கொடுக்கணுன்ற தலைவலியே கிடையாது. நீங்கள் இப்போ டிரான்சாக்ஷன் பண்ண சக்ஸஸ் ஆன அடுத்த செகண்டே கஸ்டமருக்கு எஸ்எம்எஸ் போயிடும். இது இது போக பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ரீசார்ஜில் வந்து இதில் மொபைல் நம்பர் அமௌண்ட்டு போட்டு ரீசார்ஜ் கொடுத்தீங்கன்னா மொபைல் நம்பர் போட் எந்த மொபைல் நம்பர் போடுறீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு அந்த ரெடீம் கோடு வந்து எஸ்எம்எஸ்லேயும் வாட்ஸ்அப்லேயும் போயிடும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் ஏஇபிஎஸ்ஸோ எம்ஏடிஎம்மோ கூகுள் ப்ளே ரீசார்ஜோ எந்த ரீச் எது பண்ணாலுமே மொபைல் நம்பர் வந்து கம்பல்சரி கஸ்டமரோட மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் வாட்ஸ்அப்புக்கு எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் போயிடும். நீங்கள் ஏதாவது சார்ஜ் பேக் நாளைக்கு ரைஸ் ஆனால் கூட நம்ம ஈஸியாக வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பரும் ஆதார் நம்பரும் மேட்ச் பண்ணி இவங்க தான் எடுத்திருக்காங்களான்னு சொல்லி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஏஇபிஎஸ் எம்ஏடிஎம் டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப தயவு செய்து ஏஜென்ட் பூரா கஸ்டமரோட மொபைல் நம்பர் போட்டு டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? இது வந்து ஓவர் ஓவர் வியூ. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல். ப்ரொஃபைலில் வந்து ப்ரொஃபைலு லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், பாஸ்வேர்டு பின்னு மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும், D T H toll free number, privacy policy இது எல்லாமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கமிஷனு, டிரான்சாக்ஷன் டீட்டெயில், அக்கௌண்ட் அக்கௌண்ட்டோட இது பூரா இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? கம்ப்ளைண்ட்டு எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இது வாட்ஸ்அப் சப்போர்ட்டு. வாட்ஸ்அப் கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக வாட்ஸ்அப்போட நம்ம கஸ்டமர் கேர் வாட்ஸ்அப் வந்து கனெக்ட் ஆயிரும். அதில் நீங்கள் போய் பண்ணிக்கிற வேண்டியதான். ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பின்னுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பின்னு ஆஃப் ஆன் கொடுத்துக்கணும். ஆன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ரீசார்ஜோ என்ன டிரான்சாக்ஷன் பண்ணாலும் பின் நம்பர் கேட்கும். இந்த பின் நம்பரும் நீங்கள் லாகின் பண்ணுற பேஜில் வந்து மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு போட்டதுக்கப்புறம் ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் ஒரு ஆறு டிஜிட் பின் போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த பின்னும் லாகின் பின்னும் டிரான்சாக்ஷன் பின்னும் சேமு. இப்போ உதாரணத்துக்கு வந்து லாகின் பின்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு போடுறேன்னா நீங்கள் இதில் வந்து பின்னு ஆன் பண்ணிட்டீங்கன்னா அதே பன்னெண்டு பதிமூணு பதினாலு தான் போடணும். ஏன்னா ரெண்டு பின்னுமே சேம் தான், எதுவுமே டிஃப்ரெண்ட் கிடையாது. நீங்கள் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.